உண்மையிலேயே நம்ம இந்த ரன்னிங் எங்கே யூஸ் பண்ணணும்? நான் எங்கள் ஊரில் ஓடிட்டு இருப்பேன், யாராச்சும் பார்த்தாலே என்னப்பா போலீஸ்க்கு ட்ரைனிங் பண்ணுறியா, நீ நல்லா ஓடுற ஆர்மிக்கு போ, நீ நல்லா ஓடுற இதுக்கு போ. ஏன் இங்கே ஓடனாலே ஒரு வேலைக்கு தான் போகணுமா என்ன? அப்போ இந்த ஓடுறதுங்கிறது வேற எதுவுமே நமக்கு கொடுக்காதா? இந்த கொஸ்டின் எனக்கு ரொம்ப நாளாக இருந்துச்சு. ரன்னர்ஸே என்ன பண்ணுறாங்கன்னா, மேரத்தான் தானே ஓடினா காசு வரும், ஓடினா காசு வரும், நீ ஓடணும்னு தானே வந்த, அப்புறம் எதுக்கு நீ காசை பார்க்குற? அதெல்லாம் வந்து காம்படிஷன் செக் பண்ணுறது, யார் யாரெல்லாம் வந்திருக்கா, இந்த ஊரில் யார் யாரெல்லாம் வந்திருக்கா, சரி அப்போ நம்ம இங்கே போகலாம் அங்கே போகலாம். இங்கே எங்கே அந்த ரன்னிங்க்கான லவ் இருக்குது? சின்ன வயசில் ஓடும் போது அந்த ஒரு சந்தோஷம் இருந்துச்சு இல்லையா? ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்துக்கும் போது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் இல்லையா? உன்னை மெய் மறந்து ஓடுற மாதிரி அந்த லவ்வே இல்லையே. எவ்வளோ விஷயங்கள் எனக்கு பேசுறதுக்கு இருக்குது, நிறையா விஷயங்களை நான் உடச்சி பேசணுமா அப்படின்லாம் தெரில. இதை பற்றி இங்கே யாருமே யோசிக்கிறது இல்லை. இந்த சிந்தனையவே இங்கே யாரும் இன்னும் கொடுக்கவே செய்யலைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இங்கே என்னன்னா, அந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒரு போட்டிங்கிறது அந்த ஒரு சின்ன வயசுக்குள்ளே பண்ணுறோம், ஒரு காலேஜுக்குள்ளே, அது ஒரு ஈவெண்ட். அந்த ஈவெண்ட்டை மட்டும் பண்ணுறோம், முடிச்சுட்டு வெளியே வந்தோன்னா அது முடிஞ்சு, அவ்வளோதான். ஓகே ப்ரோ, அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒலிம்பிக்ஸ் போகிறதெல்லாம் கோல் வைக்க வேணாம். நான் அப்படி நான் சொல்லவே இல்லை. உனக்கு ஒலிம்பிக்ஸ்ன்ட்டு இருந்தால் நீ போ, நான் இல்லைன்னு சொல்ல. பட் அதை விட வேற ஃபார்ம்ல இன்னும் நிறைய இருக்குன்னு நான் சொல்ல வரேன். அதுதான் வந்து எல்லாருக்குமே இலக்கா இருக்குன்னு அவசியம் இல்லை. ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுறேன் ஒரு டைம்ல எனக்கே தெரியாம டெஃபினெட்லி அதை வேற யாராவது பண்ணியிருக்க முடியாதுன்னு எனக்கு தோணுச்சு. உண்மையான ரன்னிங்கிறதே வேற, ஜஸ்ட் ஒரு ஈவெண்ட் போய் ஸ்டேட் மெடல் அடிக்கிறதோ நேஷனல் அடிக்கிறதோ கிடையாது. ஹியூமன்ஸுக்கு வந்து இது வந்து போதாதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா மக்கள் வந்து பல விதம், ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கேப்பபிலிட்டி இருக்கு. நான் அப்பதான் வந்து ஒரு காம்படிஷன் வச்சேன் இந்த மாதிரி, ஓகே ஊருக்குள்ள நம்ம ஒரு போட்டி நடத்தலாம், பந்து எறிதல் போட்டின்னு சொல்லிட்டு யார் வந்து எவ்வளவு தூரம் வீசுறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சின்ன கிஃப்ட் மாதிரியே ஏதோ ஒன்று. லாஸ்ட் இயர்ல தான் வந்து எனக்கு ஒரு மென்டார் வந்து கிடைச்சாங்க. ஒரு டைம்ல தான் ஓகே நம்ம ஷூ சேல் பண்ணா என்ன, என்னால் மெசேஜ் பண்ண முடியல, எல்லாருக்குமே மெசேஜ் பண்ணிட்டே இருக்க முடியல. ஸோ ஒரு சின்ன கேப் எடுத்துக்கலான்ட்டு இருக்கேன். இப்போ வீடியோஸ் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் நாளைக்கு வராது. எனக்கு தெரியல, எனக்கு ஒரு நாள் இந்த மாதிரி உட்காந்து பேச நினைச்சிட்டு இருந்தேன். இதை கேட்கும்போது நிறைய பேருக்கு ஒரு மாதிரி இருக்கலாம். பப்ளிஷ் பண்ணுவாங்கிறதும் இதை எதுவும் எடிட் பண்ண போகிறதில்ல, ஜஸ்ட் அப்படியே ஃபுல்லாக அப்படியே தான் அப்லோட் பண்ண போகிறேன்.